Hi loves, welcome back to my channel Pearl Princess Ela's lifestyle. So இந்த சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா unboxing vlog இந்த மாதிரியான வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதில் இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ டிஸ்பிளேயில் தெரிகிற இந்த சாரியோடைய அன்பாக்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ எகெயின் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இதுவும் அம்மாவுக்காக வாங்கினது. என் தம்பியோட மேரேஜ்க்காக நாங்கள் வந்து இது யூஸ் பண்ணோம். ஸோ ரொம்பவே சூப்பரான ஒரு ட்ரெடிஷ்னலான லுக்கு கொடுத்தது. அண்ட் ஃபங்க்ஷனலாக வியர் பண்ணுறதுக்கு வேறு லெவலில் இருந்தது. ஃபைனலாக நான் பிக் ஆட் பண்ணுறேன் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ப்ளவுஸ் வந்து பார்த்துட்டு வந்துடுங்க. ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி ப்ளூ கலரில் கொடுத்துருந்தது. இது ஒரு மாதிரி ஷைனிங் கிளாத்தாக இருந்தது. பர்பிள் அண்ட் ப்ளூ மிக்ஸ்டில் இருந்தது. பார்டரும் வந்து சூப்பராக ஃப்ளவர் டிசைனில் கொடுத்துருந்தாங்க. அண்ட் இதுதான் வந்து saree. சாரியோட பார்டரும் வந்து நல்லா பெருசு, நல்லா ஷைனிங்காக இருந்தது. அது எப்படின்னே தெரில, ஒரு மாதிரி இந்த ரெட்லேயே ஒரு மாதிரி டபுள் கலராக தெரியும்ல அந்த மாதிரி இருந்தது. அண்ட் பார்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒன் சைடு பெரிய border and another one side வந்து குட்டி பார்டர் வந்து கொடுத்துருந்தாங்க. இதுதான் வந்து முந்தி. முந்தி பார்த்திங்கன்னா அதே மாதிரி கோல்டன் கலரில் வரி வரியாக லைன்ஸ் இருக்கிற மாதிரியான மிக்ஸ்டில் இருந்துச்சு. அண்ட் ஃப்ளாரல் டிசைன்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. Saree உள்ளுக்கு இருக்க ஃப்ளாரல் டிசைனில் வந்து ஃபுல்லாக வந்து ரெட் கலர் அண்ட் ப்ளூ கலரோடைய இம்பேக்டை வந்து கொஞ்சம் வச்சுருந்தாங்க. முந்தியில் வந்து ப்ளைனாக கோல்டு கலரில் இருந்தது. ஸோ அதை இப்போ நான் வந்து காமிச்சேன். இப்போ நான் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குது அப்படின்னு காமிக்கிறேன். ஸோ saree ஃபுல்லுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஃப்ளவர் மாதிரி தான் ப்ளஸ் லீஃப் மாதிரி இருந்தது. இந்த டிசைன் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ saree ஃபுல்லுக்குமே அந்த டிசைன் வந்து கொடுத்துருந்தாங்க. வியர் பண்ணும்போது அது நல்லா கொஞ்சம் எடுத்து காமிக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா. ப்ளைனாக இருந்தால் ஒரு ஒரு சிலருக்கு பிடிக்காது, ஒரு சிலருக்கு ப்ளைனாக தான் பிடிக்கும். பட் ஆனால் அந்த ரெண்டு பேருமே லைக் பண்ணுற மாதிரி இருந்துச்சு இந்த saree. ரொம்ப கொச கொசன்னு இருந்தால் எனக்குமே பிடிக்காது. பட் ஆனால் அந்த மாதிரி லைட்டாக டிசைன் இருந்தால் ரொம்ப நல்லா தான் இருக்கும். ஸோ இதுதான் சாரியோடைய கம்ப்ளீட் லுக்கு. முந்தி வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ மிக்ஸில் வந்து கொடுத்துருந்தாங்க. கோல்டன் ஜரி மாதிரி செட் பண்ணி பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருந்தது. நீங்கள் முந்தி முன்னாடி போட்டு வியர் பண்ணுற சில பேர்லாம் இருக்காங்க. அந்த மாதிரி வியர் பண்ணுறவங்களுக்கும் இது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். கரெக்டாக வந்து வியர் பண்ணிங்கன்னா நல்லா டபுள் கலரில் சூப்பராக இருக்கும். இல்லை ஹாஃப் saree மாடலில் கட்டுறதா இருந்தாலுமே இது நல்லா தான் இருக்கும். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா ஈஸி டு மேனேஜ் தான். லைட்டாக டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது. ஆல்ரெடி நான் ஒரு பிங்க் saree வந்து போட்டிருப்பேன். அந்த pink saree and blue saree மாதிரியே தான் இதுவும் ஈக்குவலான ஒரு குவாலிட்டியில் தான் இருக்குது மூணு சாரியுமே. அந்தளவுக்கு பெருசாக மூணு சாரீக்கும் டிஃப்ரென்ஸ் கிடையாது. பட் ஆனால் டக்குன்னு வியர் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப நல்ல கலெக்ஷன். அண்ட் அயன் பண்ணி வச்சு கரெக்டாக ப்ளீட்ஸ் எடுத்து போட்டிங்கன்னா பக்காவாக இருக்கும். பார்க்குறதுக்கும் ரொம்ப நல்ல ஒரு அடிக்கிற ரெட் இல்லாமல், அதே சமயம் ரொம்ப டல் ரெட்டும் இல்லாமல் ஒரு மாதிரி மீடியம் டோனில் இருந்தது. ரொம்ப நல்லாவே இருந்தது. வியர் பண்ணதுக்கப்புறம் செம்மையான ஒரு லுக்கில் இருந்தது. நான் ஜஸ்ட்டு சும்மா இப்போ மேலே வந்து போட்டு காமிக்கிறேன், ட்ரை பண்ணல, சும்மா ஜஸ்ட்டு வந்து போட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ சீரியஸ்லி வந்து சும்மா டக் பண்ணி கட்டினதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது.
இது நீங்கள் கரெக்டாக ப்ராப்பராக ப்ளவுஸில் வந்து அழகாக ஸ்டிச் பண்ணி போட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். அம்மாவும் வந்து மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு இந்த saree தான் வியர் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. நிறைய பேர் வந்து காம்ப்ளிமெண்ட் பண்ணியிருந்தாங்க நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கம்மி ப்ரைஸில் ஒரு ஜஸ்ட் கோ அவுட்டு, ஒரு கெஸ்ட் லுக் அந்த மாதிரிக்கெலாம் வந்து நீங்கள் இதை தாராளமாக வியர் பண்ணலாம். இதில் இன்னும் நிறைய கலர்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி சிக்ஸ் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நான் ஆஃபரில் வாங்கினது வந்து ஃபோர் எயிட்டி ருபீஸ்க்கு இந்த saree வந்து வாங்கியிருந்தேன். அதுக்கு இந்த ப்ரைஸ்க்கு இது ஓகே தான், நல்ல ஒரு லுக்கு கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதே மாதிரி இன்னும் நிறைய அன்பாக்சிங் பார்க்குறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. என்னோட இன்னொரு மெயின் சேனல் இருக்குது. அதோட பேர் வந்து பார்த்திங்கன்னா long hair princess Elavarasi. So மறக்காமல் அதையும் செக் பண்ணுங்கள். அதில் ஹேர் கேர் ரிலேட்டடான வீடியோஸ் நிறையா இருக்கும். அண்ட் வந்து எக்ஸ்ப்ளோரிங் பண்ண வீடியோஸ் இருக்கும். மறக்காமல் அதையும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you loss.